கரூர்ல வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, அதுல வந்து இறந்துச்சு நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம். ஆனா இப்போ ஒரு சில வீடியோ வருது, இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவுக்குள்ள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்கு. ஆ ஏன்னாச்சுன்னா இப்ப ரெண்டு மூணு வீடியோ பாருங்க. ஆ அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆ அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆ எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க, இருபது லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. ஆ பிள்ளை உயிரை இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. அது அவ்வளவு கே இருபது லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு எங்க வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க. ஆ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆ பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன, எத்தனை கோடி வந்தா என்ன, அது நமக்கு பெருசு கிடையாது. அது ஒண்ணு. இது போக இன்னொரு விஷயம், ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்துருக்கான், அது தப்பு கிடையாது, ஆ இன்னும் நானும் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை இது. இந்த வார்த்தையை விஜய் சேர் கேட்டால் கூட ஆ சத்தம் விடுவார் கண்டிப்பா. இவ்வளவு கேவலமான விஷயம். அது போக ஒரு பச்சை பிள்ளை, அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது, அந்த பிள்ளை இறந்துருக்கு. அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க, ஆ விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்துருக்கு, அது எங்களுக்கு வந்து ஒரு இதா இல்லை, ஏன்னா அதை அதனால நான் விஜய் சேரை நான் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம். எவ்வளவு கேவலமா இல்ல? ஆ இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு உங்களுக்கு ஆ ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, அது போயிருக்கு, அதை விட்டு போட்டு ஆ நம்ம வந்து நாங்க விஜய் சாரை கிட்ட இருந்து பார்த்தோம் வாங்கினோம், அதனால எங்க பிள்ளை உயிரோட பெருசு இல்ல, அதுக்காக இவ்வளவு பேசுறீங்களே. உங்களுக்காக எத்தனை பேரு எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் போயிட்டு உயிர் போயிட்டேன்னு சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க. அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே சாணியை கழிச்சு ஊத்துற மாதிரி இருக்கு. ஆ உங்களுக்கு பணம் காசு முக்கியம்னா நீங்க பணத்தை சரி ஒரு ஒரு உயிர் பேருக்கு பணம் கவர்மெண்ட் கொடுக்கு, விஜய் சார் கொடுக்காங்க, பணத்தை வாங்கிடுங்க. இப்படி தரங்கட்ட பேட்டி வந்து யாருமே கொடுக்காதீங்க. இவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன்னா நாங்க அதுக்காக வீடியோ போட்டதுக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு. ஆஹ் எத்தனை பேர் ஐயோ கரூர்ல இப்ப உயிர் போயிட்ட உயிர் போயிட்ட எத்தனை பேர் வந்து எத்தனை எதிர்ப்பை சந்திச்சு எவ்வளவு வீடியோ போட்டிருக்காங்க. ஆஹ் நீங்க இன்னைக்கு அசால்ட்டா உங்களுக்காக வீடியோ போட்டதுக்கு நீங்க உங்க உயிர் போனது அப்படியே உங்க பிள்ளை குடும்பத்துல ஃபேமிலியா உயிர் போனது அப்படி இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, வெக்கமே இல்ல உங்களுக்கு? ஆஹ் அந்த வீடியோல பாக்கச்சுல எங்க காய் துப்புன்னு போல இருக்கு. ஆ காய் துப்புன்னுட்டு வெ- வெக்கங்கெட்ட பேச்சு. ஒரு சில வீடியோவை பார்த்தாச்சுன்னா அவ்வளவு கேவலமா இருக்குங்க. இது எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, நம்ம நாங்களாம் வந்து அந்த கரூர் பிரச்சனை ஐயோ இவ்வளவு உயிர் போயிருக்குன்னு சொல்லி அவ்வளவு ஆதங்கப்பட்டு பேசணும். அதுக்கு எத்தனை பேர் எங்களை எத்தனை பேர் கண்ட கண்ட மாதிரி கிழிச்சான், ஆ, எங்க குடும்பத்தை பேசினா எதை பேசுனா, ஆ, நீங்க அசால்ட்டா வீடியோ போடுறீங்க. அவருக்கு நிவாரண கவர்மெண்ட் நிவாரணம் தந்தாங்கன்னா நம்ம சேர் நிவாரணம் தந்தாங்க, எல்லாம் வேங்கிறது தப்பு இல்லை. ஆனா இவ்வளவு தரங்கட்ட வீடியோக்களை போட்டு உங்க பு- பிள்ளைகள் உயிரை வந்து படு கேவலமாக்காதீங்க. ஏன்னா ஒரு உயிர் வந்து எத்தனை கோடி எத்தனை லட்சத்துக்கு கொடுத்தாலும் சரிதான், ஒரு உயிருக்கு எந்த பணமும் ஈடாகாது. அதை தெரிஞ்சுடுங்க ஃபர்ஸ்ட். ஒரு சின்ன ஆபரேஷன் வரட்டு கோடி கோடியா கொடுத்தாலும் நம்ம உயிர் பழைக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி எத்தனை பேர் ஏங்குறாங்க. ஆ? உயிரை மிஞ்சினா வந்து பணம் கிடையாது. என்ன நீங்க எல்லாரும் பணம் பணம் சொல்லி பேசுறீங்க. பணம் தேவைதான், ஆனா உ- பிள்ளைகள் உயிரை வந்து அதை வந்து ஒரு இதா பேசணும். இவ்வளவு கேவலமான வீடியோ பார்க்கறதுக்கு எனக்கே கேவலமா இருக்கு. அடுத்த அந்த வீடியோ போடுறேன். இம்மையாட்டு யாரும் வந்து பணத்துக்கும் உயிருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பேசவே பேசாதீங்க. பணம் முக்கியம் தான், ஆனா உ- பணம் தான் முக்கியம். உயிரை அவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்க. உயிரை வந்து ப்பு, மானங்கெட்ட பொழப்பு உங்களுக்குலாம்.